ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதம் செய்யலாம் சொல்லிட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு பூண்டு தட்டி போட்டு வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நைட்டு சாதத்தை வந்து நல்லா வதங்கிடுச்சுங்களா. நைட்டு சாதம் மிச்சம் மீந்துட்டதை புளி ஊற்றி புளியும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வதங்கி வந்ததும் இந்த சாதத்தை எடுத்து கொட்டலாம். மீதம் இந்த சாதத்தில் புளி தண்ணியும் மஞ்சத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கோல்டு கலர் வரணும். சரிங்களா? இதில் கடலைப்பருப்பு, பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கடுகு எல்லாம் போட்டு நல்லா கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த சாதம் புளி ஊற்றி மஞ்சத்தூள் பெருங்காய தண்ணி போட்டு நான் மிக்ஸ் பண்ணி நைட்டு வச்சுருந்தீங்களா, தேவையான இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் முன்ன தான் நிறைய எண்ணெய் சேர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எண்ணெய் இழுத்துக்கிச்சு. சாரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சுந்தர், சுந்தர் ஹாய். புளி சாதம் செய்கிறேன். நைட்டு மீதம் இந்த சாதத்தை வச்சு புளி சாதம் செஞ்சுட்டு கருவாடு வறுக்கலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்க. சாதம் வேஸ்ட்டு பண்ணாமல் மீதம் இருக்கிற சாதத்தை இந்த மாதிரி செஞ்சு கொண்டா மத்தியானத்துக்கு பசங்க சாப்பிடுவாங்க. புளி சாதம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இங்கே பாருங்க, கருவாடு எடுத்து வச்சுருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதை வறுக்க சொல்லியிருக்கான் என் பையன். அதனால் இது வாழை கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இதை கழுவுறதுக்கு கொதிக்க விடலாம். அப்போ தான் இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வரும். இந்த கருவாடை கழுவணும். புளி சாதத்துக்கு கருவாடு வறுக்கலான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நான் அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். கருவாடு கொஞ்சம் நேரம் அடுப்பில் தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் இருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். அதுக்குள்ளே புளி சாதம் வெந்துடுச்சா பார்ப்போம்.